கட்டுரை நூலகமும் அதன் பயன்களும். குறிப்பு சட்டகம். முன்னுரை. நோக்கம். தோற்றமும் வளர்ச்சியும். புகழ் வாய்ந்தவை. வகைகள். அமைப்பு. பயன்கள். முடிவுரை. முன்னுரை. நூலகம் அறிவின் ஊற்று என்று கூறினால் அது மிகையாகாது. இதனால்தான் நூல் பல கல் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். நம் அறிவை வளர உதவும் நூல்களை தொகுத்து வைக்கும் இடமே நூலகங்கள் ஆகும். அத்தகைய நூலகத்தையும் அதன் பயன்களை பற்றியும் இக்கட்டுரையில் காண்போம். நோக்கம். இறைவன் படைப்பில் நன்மை தீமைகளை பகுத்தாயும் அறிவு பெற்றவன் மனிதன். பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் படிப்போடு நிறுத்தி கொள்ளாமல் பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே நூல் நிலையங்களுக்கு சென்று படித்து நம் நுண்ணறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். தோற்றமும் வளர்ச்சியும். கிமு 4ஆம் நூற்றாண்டிலேயே நூல் நிலையங்கள் தோன்றிவிட்டன. அப்போதைய நூலகங்களில் களிமண் ஏடுகளே நூல்களாக விளங்கின. அதன் பின்னர் வந்த நூலகங்கள் பனையோலை ஏடுகளாக காட்சி தந்தன. தாளும் அச்சுப்பொறியும் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் இன்றைய எழில்மிகு நூலகங்கள் தோன்றின. புகழ் வாய்ந்தவை. உலகிலேயே மிக பெரிய நூலகங்கள் ரஷ்யாவில் உள்ள லெனின் ஸ்டேட் நூலகமும் அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரசும் ஆகும். தமிழகத்தில் தஞ்சை சரபோசி நூலகம் பழமை வாய்ந்தது. தமிழ்நாட்டிலேயே மிக பெரிய நூல் நிலையம் சென்னையிலுள்ள கன்னிமரா நூல் நிலையமாகும். வகைகள். நூல் நிலையங்கள் சிறுவர் நூல் நிலையம், நடமாடும் நூல் நிலையம், பொது நூல் நிலையம், பள்ளி நூல் நிலையம் என பல வகைப்படும்.
அமைப்பு: மொழி நூல்கள், கணிதம், வரலாறு, சமூகவியல், கணிப்பொறியியல், பொறியியல், பொது அறிவு, கதை, கவிதை, நாவல், சமயம், பக்தி போன்ற பல்துறை நூல்கள் அங்கே தனித்தனியாக வைக்கப்பட்டிருக்கும். நூற்பட்டியல் தொகுக்கப்பட்டு தேவையான நூல்களை எளிதில் எடுத்து படிப்பதற்கு வசதி செய்யப்பட்டிருக்கும். நூல்களை நிலையத்திலேயே அமர்ந்து படிக்கவும் வீட்டிற்கு எடுத்துச் சென்று படிக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. பயன்கள்: ஆசிரியர் கற்பிக்கும் பாடங்களோடு பொது அறிவை வளர்த்து கொள்வதற்கும் நூலகங்கள் பயன்படுகின்றன. பொதுமக்கள் படித்து பயன்பெறவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. விலை கொடுத்து வாங்க முடியாத மற்றும் எளிதில் கிடைக்காத நூல்களை பெற்று படிக்கலாம். நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்து குறிப்பிட்ட காலத்திற்கு நூல்களை வீட்டிற்கு எடுத்துச் சென்று படிக்கலாம். ஓய்வு நேரங்களை பயன் உள்ளதாக்கி கொள்ளலாம். முடிவுரை: நல்ல நூல்களை நாளும் கற்று நல்லறிவு பெற்று கலைச் செல்வங்களை வருங்கால சமுதாயத்திற்கு அளிக்க வேண்டும். நன்றி.